வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். குமார்னு ஒரு நபருக்கு ரொம்ப அதிகமான மன அழுத்தங்க. நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கம் அவருக்கு அதிகமா இருந்தது. அவரும் அந்த நெகட்டிவான எண்ணங்களை எவ்வளவு அடக்கி ஆள முயற்சி பண்றாரு. ஆனா அந்த நெகட்டிவான எண்ணங்கள் அவருக்கு பூதாகரமா வர ஆரம்பிக்குதுங்க. ஒரு சாதுவை போய் சந்திக்கிறாரு குமார். அந்த சாது கிட்ட சொல்றாரு, நெகட்டிவான எண்ணங்கள் எனக்கு அதிகமா வருது, நான் மன அமைதியை உணரணும், எனக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிறாரு. சாது குமார் கிட்ட சொல்றாரு, காலை மற்றும் இரவு குறைந்தது இருபது நிமிஷம் நீ தியானம் பண்ண, இந்த நெகட்டிவான எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டு நீ அமைதியை உணர முடியும், நான் உனக்கு ஒரு தியானம் சொல்லி கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. குமார் உடனே சாது கிட்ட சொல்றாரு, என்னது கண்ணை மூடி இருபது நிமிஷம் நான் தியானம் பண்ணணுமா? என்னால கண்ணை மூடி ஒரு நிமிஷம் கூட தியானம் பண்ண முடியாது. ஏற்கனவே இதெல்லாம் நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். நான் கண்ணை மூடினாலே நெகட்டிவான எண்ணங்கள் எனக்கு அதிகமா வர ஆரம்பிக்குது. நார்மலா இருக்கிறத விட நான் கண்ணை மூடி தியானம் பண்ணும்போதுதான் ரொம்ப அதிகமான நெகட்டிவான எண்ணங்கள் எனக்கு வருது. அதனால என்னால தியானம் எல்லாம் பண்ண முடியாது. எனக்கு ஏதாவது மந்திரம் கொடுங்களேன், அந்த மந்திரத்தை நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன், இதன் மூலமா நான் விடுபட முடியும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. சாது புரிஞ்சுக்கிட்டாரு குமாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அதனால குமாருடைய காதுக்குள்ள ஒரு மந்திரத்தை சொல்றாரு. இந்த மந்திரத்தை நீ ரெகுலரா சொல்ல ஆரம்பி அப்படிங்கிறாரு. குமாருக்கு ஒரே சந்தோஷங்க. இந்த மந்திரத்தின் மூலமாக நெகட்டிவான எண்ணங்களை நம்ம கட்டுப்படுத்திடலாம் அப்படின்ட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. சாது குமாரை கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. நீ இந்த மந்திரத்தை சொல்லும் போது குரங்க பற்றி மட்டும் நினைச்சிராத அப்படிங்கிறாரு. குமார் அதை பெருசா எடுத்துக்கலங்க. சரி, நான் குரங்கை பத்தி நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு குமார் வீட்டுக்கு போறாரு. குமார் வீட்டுக்கு போனவுடன் ஒரு ரூம்ல போய் அமைதியா ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து கண்களை மூடி அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாப்ல. மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்ச உடனேயே குரங்கு பற்றிய எண்ணங்கள் குமாருக்கு அதிகமா வர ஆரம்பிக்குதுங்க. குரங்கு நடந்து வர மாதிரி, ஓடி வர மாதிரி, குரங்கு சாப்பிடுற மாதிரி, குரங்கு குமாரை விரட்டுற மாதிரி, இந்த மாதிரி எண்ணங்கள் அதிகமா வர ஆரம்பிக்குது. குமாரும் அந்த மந்திரத்தை ரொம்ப வேகமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் வேகமா சொல்ல சொல்ல நெகட்டிவான எண்ணங்கள் அந்த குரங்கை பற்றி வந்துகிட்டே இருக்குங்க. உடனே மந்திரம் சொல்றதை நிறுத்திட்டு குமார் அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அன்றாட வேலைகள் பார்க்கும்போது கூட குரங்கு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் குமாருக்கு அதிகமா வருது. குமார் எவ்வளவு முயற்சி பண்ணி பாக்குறாரு அந்த எண்ணங்களை அடக்கிறதுக்கு. ஆனா குரங்கு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் குமாருக்கு வந்துகிட்டே இருக்குங்க. திரும்ப அந்த மந்திரத்தை சொல்லி முயற்சி பண்ணி பாக்குறாரு குமார். மந்திரம் சொல்லும் போதும் குரங்கை பற்றிய எண்ணங்கள் குமாருக்கு அதிகமா வருதுங்க. இன்னும் அதிகமான மன அழுத்தம் வந்துருச்சு குமாருக்கு. கோபத்தோட சாது கிட்ட குமார் போய் சொல்றாரு, நீங்க கொடுத்த மந்திரத்தை நான் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கும் போது குரங்கு பற்றிய எண்ணங்கள் எனக்கு அதிகமா வருது, ரொம்ப தீவிரமான மன அழுத்தத்துல நான் இருக்கேன், இப்ப இதுல இருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு குமார் கேக்குறாருங்க. புன்னகையோட சாது குமார் கிட்ட சொல்றாரு, முதல்ல நீ மனதனுடைய தன்மையை பற்றி தெரிஞ்சுக்கணும். நீ மனதுக்குள்ள எதை போட்டு அடக்கி ஆளணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் நெகட்டிவான எண்ணங்களா வெளிவர ஆரம்பிக்கும். அதுதான் இப்போ உன் வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் உன்னை நான் தியானம் பண்ண சொன்னேன். தியானத்தின் போது என்ன நடக்குது? உனக்கு வர்ற எண்ணங்களை நீ கவனிக்க ஆரம்பிப்ப. இந்த எண்ணங்கள்லாம் உன்னுடைய ஆழ் மனதுல புதைஞ்சிருக்கிற பதிவுகளினுடைய வெளிப்பாடு.
அந்த எண்ணங்களை நீ கவனிக்க கவனிக்க என்ன தெரியுமா நடக்கும்? உன்னுடைய ஆழ்மன பதிவுகள் எல்லாமே உன்னை விட்டு ரிலீஸ் ஆகி போகும். ஆரம்பத்துல நீ தியானம் பண்ணும்போது அந்த ஆழ்மன பதிவுகள் ரிலீஸ் ஆகும்போது நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமா வரதான் செய்யும். ஆனா நிறைய பேர் என்ன தவறா புரிஞ்சுக்கிறாங்க, ஆரம்பத்துல தியானம் பண்ணும்போது நெகட்டிவான எண்ணங்கள் எனக்கு அதிகமா வருது, அதனால நான் தியானம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா சில வாரங்கள் மாதங்கள் தொடர்ந்து தியானம் பண்ணும்போது அந்த ஆழ்மன பதிவுகள் எல்லாம் ரிலீஸ் ஆயிடும். அப்ப எண்ணங்களுடைய தாக்கங்கள் குறைந்து உனக்குள்ள உன்னால அமைதியை உணர முடியும் அப்படின்னு சொல்றாருங்க. குமார் மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடியே குரங்க பற்றிய எண்ணங்கள் எனக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மையை தனக்குள்ள அவர் வெளிப்படுத்தினாருங்க. ஒரு இன்னர் ரெசிஸ்டன்ஸ் குமாருக்கு இருந்தது. அதனாலதான் பாத்தீங்கன்னா மனம் குரங்க பற்றிய எண்ணங்களை அதிகமா அது வெளிப்படுத்துச்சுங்க. எந்த ஒரு விஷயத்த நம்ம ரெசிஸ்ட் பண்றோமோ அதுதான் பர்சிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை நம்ம அடக்கி ஆள்றோமோ அதுதான் பூதாகரமா எண்ணங்களை வெளிப்பட ஆரம்பிக்குங்க. இது எண்ணங்கள்ல மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலும் இது பொருந்தும். நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் பிரபஞ்சம் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கொண்டு வருதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுங்க. எல்லாமே சும்மா ரேண்டமா வர்றது கிடையாது. ஏதாவது ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நடக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? அதற்கு அதிகமான எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்க. ஏன் இந்த சூழ்நிலையை நான் எதிர்கொள்ளணும், இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ண மாட்டேன், என் சைட்ல எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில போறோம். அப்ப என்ன தெரியுமா நடக்கும்? நமக்குள்ளேயும் அந்த சூழ்நிலை சம்பந்தமான நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமா வர ஆரம்பிக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சூழ்நிலை இன்னும் அதிகமான இன்டென்சிட்டியோட உங்களுக்கு ஒரு தாக்குதலை ஏற்படுத்துங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அதே மாதிரி சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து வர ஆரம்பிக்கும். தியானத்தின் போது எப்படி நமக்கு வர்ற எண்ணங்களோட நம்ம அடையாளப்படுத்திக்காம அதை கவனிக்கணுமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணாம அதை கவனிக்க ஆரம்பிக்கணுங்க. வாழ்க்கையினுடைய ஃப்ளோல நம்ம போக ஆரம்பிக்கணுங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போதுதான் சூழ்நிலைகள் நமக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. எல்லா சிச்சுவேஷன்லயும் நீங்க திறந்த மனநிலையோட இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்சம் என்ன தெரியுமா பண்ணும்? உங்களுக்குள்ள என்ன மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சதோ அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த சூழ்நிலைகள் உங்களை விட்டு விலகி போயிடுங்க. இது மனிதர்களுக்கும் பொருந்துங்க. சில பேர் நம்முடைய வாழ்க்கையில நம்மளை அதிகமா காயப்படுத்துவாங்க, இரிட்டேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாது, அவங்கள ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்க. என்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வர்றவங்க நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இவங்க என்ன இப்படி பண்றாங்க, அவங்க என்ன இப்படி பேசுறாங்க, என் சைட்ல நான் எப்பயுமே கரெக்டா தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருப்பாங்க. ஆனா மாற்றங்கள் அவங்களுக்குள்ள நிகழணும் அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன் அந்த நபர் உங்களை வந்து காயப்படுத்துறாரு, உங்களை கஷ்டப்படுத்துறாரு அப்படிங்கிறத நீங்க சூட்சமமா என்னன்றதை தெரிஞ்சுக்கணுங்க. அது என்ன காரணம் தெரியுமா? அந்த நபர் மூலமாக பிரபஞ்சம் ஏதோ ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ள நிகழ்த்த விரும்புதுங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களை அதிகமா காயப்படுத்தி கஷ்டப்படுத்துற நபர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆசான், ஒரு டீச்சருங்க.
இந்த ஸ்பிரிச்சுவல் கண்ணோட்டத்தோட நீங்க எல்லா நபர்களையும் பார்க்க ஆரம்பிச்சீங்கனாலே உங்களுக்குள்ள பெரிய மாற்றம் நிகழ ஆரம்பிக்குங்க. யார் செய்யற செயலையும் ரொம்ப பர்சனலா நீங்க எடுத்துக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு திறந்த மனநிலையோட யாரையும் ஜட்ஜ் பண்ணாம உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது அந்த இயற்கை, அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்குள்ள என்ன தன்மைகளை கொண்டு வரணும்னு நினைச்சதோ அதை கொண்டு வந்து அந்த மனிதர்கள்கிட்டே மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இன்னும் சொல்லணும்னா அந்த எதிர்மறையான சூழ்நிலைகளிலிருந்து நீங்க விடுபட்டு உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நீங்க தியானத்துல எந்த இடையூறும் இல்லாமல் தியான நிலையில நீடித்த நேரம் இருப்பதற்கான ஒரு பயிற்சி இப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. நீங்க உங்க வீட்டுல ஒரு அமைதியான இடத்துல கண்களை மூடி ரிலாக்ஸ்டா உட்காந்துக்கோங்க. தியானம் பண்றதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்லி கொடுக்குற இந்த காட்சிப்படுத்தலை நீங்க பண்ணணும், விஷுவலைசேஷனை நீங்க பண்ணணுங்க. ஒரு பெரிய வீடு இருக்கிறதாக, ஒரு பங்களா இருக்கிறதா நீங்க விஷுவலைஸ் பண்ணணும், காட்சிப்படுத்தல் பண்ணணும். அந்த வீட்டினுடைய கதவு பாத்தீங்கன்னா பெரிய பூட்டு போட்டு வெளியில பூட்டி இருக்குங்க. அந்த பெரிய பூட்டை நீங்க நல்லா தத்ரூபமா விஷுவலைஸ் பண்ணுங்க. நிறைய நபர்கள் அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா வீட்டினுடைய கதவு பாத்தீங்கன்னா பெரிய பூட்டு போட்டு பூட்டி இருக்கனால எல்லாரும் அப்படியே வந்துட்டு போயிடுறாங்க. ஸோ கூட்டம் கூட்டமா ஆட்கள் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா பூட்டு போட்டிருக்கனால வந்துட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு யாருமே முயற்சி பண்ணலங்க. ஏன்னா ஃப்ரண்ட்ல தான் பெரிய பூட்டு போட்டு அந்த வீடை பூட்டி இருக்கோமே. ஸோ இதெல்லாம் நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணும். நல்லா கவனமா கேளுங்க. வீட்டுக்குள்ள எம்டியா இருக்கு, வீட்டுக்குள்ள யாருமே கிடையாது. வீட்டுக்கு வெளியிலேயே நம்ம பூட்டு போட்டதுனால நிறைய பேர் வர முயற்சி பண்ணிட்டு எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க உள்ள நுழையாம. அப்ப இந்த நேரத்துல நீங்க என்ன காட்சிப்படுத்தல் பண்ண போறீங்க அப்படின்னா, வானத்துல இருந்து ஒரு தெய்வீகமான வெள்ளை நிற ஒளி அந்த வீட்டுக்குள்ள பிரகாசமாக வந்து ஜொலிக்கிறதாக நீங்க விஷுவலைஸ் பண்ணணும். இப்ப அந்த வீடு முழுவதும் அந்த தெய்வீக வெள்ளை நிற ஒளியால் நிரப்பப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க விஷுவலைஸ் பண்ணணுங்க. இப்ப அந்த வீடு தான் உங்களுடைய மனம்ங்க. மனதை வெளியில பூட்டு போட்டுட்டீங்க நீங்க. நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள் அதிகமா வர ஆரம்பிச்சது. வெளியே மனதை நீங்க பூட்டு போட்டதுனால அந்த நெகட்டிவான எண்ணங்கள்லாம் வந்து போயிடுச்சுங்க. அந்த எண்ணங்கள் எல்லாம் நீங்க என்ன பண்றீங்க, கவனிக்க தான் செய்யறீங்க. அந்த எண்ணங்களோட நீங்க உங்களை அடையாளப்படுத்திக்கல, அதுக்கு உரிமை கொண்டாடல. அந்த எண்ணங்களை நீங்க உள்ள என்டர் பண்ண விடாதனால அந்த எண்ணங்கள் எல்லாம் உங்களை விட்டு போயிடுச்சு. உங்க மனதுக்குள்ள நீங்க நிசப்தமான அமைதியை உணர்றதாக நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க. அந்த நேரத்துல உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறை சக்தி தெய்வீகமான வெள்ளை நிற ஒளியா உங்களை முழுமையா ஆட்கொண்டு உங்க மனம் முழுவதும் அந்த வெள்ளை நிற ஒளியால் நிரப்பப்பட்டதாக நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க. ஒரு கட்டத்துல நீங்களே அந்த தெய்வீக வெள்ளை நிற ஒளியா மாறினதா நீங்க விஷுவலைஸ் பண்ணி உணரணுங்க. இப்படி உங்களை தெய்வீகமான வெள்ளை நிற ஒளியை நீங்க உணரும் போது உங்க சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ நீங்க அந்த தெய்வீக வெள்ளை நிற ஒளியாக உங்களை உணர்ந்து சுவாசத்தை மட்டும் கவனிக்கணும். இன்ஹேலேஷன் எக்ஸலேஷனை கவனிக்கணும். எப்படி மூக்கு துவாரங்கள் வழியா சுவாச காற்று உடலுக்குள்ள போயிட்டு எப்படி அந்த மூக்கு துவாரங்கள் வழியா சுவாச காற்று வெளியில வருது அப்படிங்கறத மட்டும் நீங்க கவனிக்கணுங்க. அப்பப்ப எண்ணங்களுடைய தாக்கங்கள் உங்களுக்கு வரதான் செய்யும். மறுபடியும் உங்க கவனத்தை அந்த நேரத்துல உங்க சுவாசத்துக்கு கொண்டு வாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க ஆரம்பத்துல தியானம் பண்ணும்போது நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள் அதிகமா தான் இருக்கும்.
ஆனா இப்ப நான் சொன்ன மாதிரி விஷுவலைஸ் பண்ணிட்டு நீங்க தியானம் பண்ணுங்க. உங்க சுவாசத்தை கவனிங்க. எண்ணங்களுடைய தாக்கங்கள் குறையும். நீங்க சில வாரங்கள் தொடர்ந்து தியானம் பண்ணும்போது ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்திற்குமான கேப் வர ஆரம்பிக்குங்க. அந்த நேரத்துல உங்களுக்குள்ள அமைதியை உணர ஆரம்பிப்பீங்க. தொடர்ந்து இந்த பயிற்சி நீங்க செய்து வரும்போது எண்ணங்களுடைய தாக்கங்கள் குறைந்து உங்களுக்குள்ள பேர் அமைதியை உங்களால உணர முடியுங்க. இப்படி ரெகுலரா தியானத்தின் போது உங்களுக்குள்ள அந்த பேர் அமைதியை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா அந்த பேர் அமைதியை உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலையும் உங்களால கேரி ஓவர் பண்ண முடியுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, நெகட்டிவான மனிதர்கள் உங்க வாழ்க்கையில வந்தாலும் சரி, அந்த நேரத்துல ரியாக்ட் பண்ணாம உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அமைதியோட நீங்க ஆங்கர்டா இருந்து கொண்டு உங்களால சீரான முடிவுகள் எடுக்க முடியுங்க. மனதனுடைய இன்னொரு முக்கியமான தன்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். மனம் நமக்கு நிறைய ஆசைகளை வெளிப்படுத்துங்க. இந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை வெளிப்படுத்தும். அதே மாதிரி திரும்ப என்ன திரும்ப பண்ணோம், ஐயோ இந்த விஷயம் கிடைச்சதுன்னா நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வருமே அப்படின்னு நமக்குள்ளேயே முரண்பாடு இருக்கும். இன்னர் கான்ஃபிளிக்ட மனம் கொண்டு வருங்க. அப்ப நமக்கு முடிவுகள் எடுக்க முடியாது. என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கலாம் அப்படிங்கிற குழப்பத்துல நம்ம இருப்போம். அது ஒரு செல்போனா இருக்கலாம், இல்ல ஒரு காரா இருக்கலாம், ஒரு வீடா கூட இருக்கலாம், இல்ல யார கல்யாணம் பண்ண போறோம் அப்படிங்கிற சம்பந்தமான விஷயமா கூட இருக்கலாம். இந்த மாதிரி சிந்தனைகள் எல்லாம் வந்து நமக்குள்ள மன அழுத்தத்தை கொண்டு வருங்க. இந்த அனுபவம் உங்க எல்லாருக்குமே இருக்கும்னு நான் நம்புறேன். ஒரு முக்கியமான விஷயத்த இப்ப உங்ககிட்ட நான் சொல்றேங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு முடிவையும் உணர்வுகளின் அடிப்படையில எடுக்காதீங்க. எமோஷன் பேஸ்டு டிசிஷன்ஸ் எடுக்காதீங்க. அது மிகப்பெரிய பாதிப்பு உங்க வாழ்க்கையில கொண்டு வருங்க. இப்ப என்கிட்ட ஒரு நபர் சொல்லியிருக்காருங்க, என்னுடைய உறவினர்கள் இந்த காரை வச்சிருக்காங்க, என்னுடைய நண்பர்கள் இந்த காரை வச்சிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு அடிப்படையில நான் ஒரு கார் வாங்கினேன். அது எனக்கு அதிகப்படியான ஆசையை கொண்டு வந்தது. இவங்கெல்லாம் வச்சிருக்காங்க, நம்மளும் வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில அந்த காரை வாங்கினேன். ஆனா இந்த கார் என்னுடைய குடும்பத்துக்கு சூட்டபிளா இருக்குமா அப்படிங்கிற அனாலிசிஸ்குள்ள நான் போல. இதற்கான இஎம்ஐ எல்லாம் என்னால கட்ட முடியுமா அப்படிங்கறதெல்லாம் யோசிக்காம அந்த காரை வாங்கினதுக்கு அப்புறம் சில நாட்கள்ல தான் எனக்கு உணர்த்தப்பட்டது, இது எனக்கு சூட்டபிளான வாகனம் கிடையாது, மிக அதிகமான பணம் செலவு பண்ணி இந்த காரை வாங்கிட்டேன் அப்படிங்கிற மன அழுத்தம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம், இது ஒரு நிலம் வாங்குறதா இருக்கலாம். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா எமோஷன் பேஸ்டா உணர்வுகளின் அடிப்படையில அவங்க முடிவுகள் எடுத்துறாங்க. அது தவறா போயிடுங்க. அதனால ரெகுலரா தியானம் பண்ணி முதல்ல உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வந்து அமைதியின் அடிப்படையில நீங்க முடிவுகள் எடுங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை தத்துவம், அந்த இறைத்தன்மை உள்ளுணர்வு மூலமா உங்களை வழி நடத்தும். நீங்க என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்னு. அது உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கும் நன்மை தர மாதிரி தான் அந்த முடிவுகள் இருக்கும். உங்களுடைய உள்ளுணர்வு உங்களை நேர்த்தியா உங்களை வழி நடத்துங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. உள்ளுணர்வை பொறுத்த வரைக்கும் அது என்னைக்குமே ஒரு குழப்பத்தையோ ஒரு பயத்தையோ உங்களுக்கு கொண்டு வராதுங்க. நீங்க எடுக்க போற அந்த முடிவு உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் நன்மையை கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான நம்பிக்கையை உங்களுக்குள்ள கொண்டு வருங்க. மனதனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்டு உங்க வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வோட வாழ ஆரம்பிங்க.
குறைந்தது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவையாவது உங்க புலன்களை கவனிங்க. என்ன காட்சிகள் நீங்க பாக்குறீங்க, என்ன சத்தம் கேட்கறீங்க, என்ன ஸ்மெல் பண்றீங்க, என்ன டேஸ்ட் பண்றீங்க, உடல்ல வெவ்வேறு பகுதிகளில் ஏற்படுற சின்ன சின்ன சென்சேஷன்ஸையும் கவனிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி தியானத்தின் போது உங்களுக்கு வர எண்ணங்கள், உணர்வுகளை நீங்க கவனிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலும் உங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்கள், உங்களுடைய உணர்வுகளையும் உங்களால கவனிக்க முடியுங்க. இந்த மாதிரி தன்மையில உங்க வாழ்க்கையை வாழும்போது மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு உங்களுக்குள்ள அமைதியை உணர்ந்து உங்களால நிறைவா வாழ முடியுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையில விலை மதிப்பற்ற ஒரு விஷயம் அப்படின்னா மன அமைதி தாங்க. மன அமைதியை இழந்துட்டு நமக்கு என்ன விஷயம் கிடைச்சாலும் அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. அதனால நான் சொல்லி கொடுத்த தியானத்தை காலை மற்றும் இரவு தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையை விழிப்புணர்வோடு நீங்க வாழ ஆரம்பிக்கும் போது அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கி உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். உன் வாழ்க்கையில் மாற்றம் நடக்க போகிறது. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படியாக மாறும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.